ஹாய், ஹலோ, வணக்கம் அனை பஸ் வந்து இறங்கிட்டது. ஸோ ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். நான் இப்பொழுது இன்றைக்கு என்ன வீடியோவில் நாங்கள் கதைக்க போகிறோம்னு சொன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஜெர்மனியில் பஸ்ஸில் என்ன மாதிரி ஒரு பயணத்தை போ போக வேண்டுமென்னு சொல்கிறத நான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வாங்க, அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போவோம், பஸ் பஸ் ஸ்டாப்புக்கு. ஸோ நாங்கள் வந்து இப்போ போய்க்கொண்டிருக்கிற இடம் வந்து ஆஹ், இடம் வந்து இல்லை, இது வந்து இதுதான் ஜெர்மனில் இருக்கிற பஸ் ஸ்டாப். ஸோ நான் இன்றைக்கு வந்து பஸ்ஸில் ட்ராவல் செய்கிறது எப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கு காட்ட போகிறேன். ஸோ இதில் வந்து இங்கே இதில் வந்து இப்படித்தான் அவங்க போட்டிருப்பாங்க. இந்த இதில் வந்து பஸ்ஸில் ஹெச்ன்னு சொல்லி ஆறு, இது எந்த இடத்துக்கு போகுதுன்னு சொல்லி போட்டிருக்குது. ராத் ஹவுஸ் எஸ்என்னு சொல்லி நூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த பஸ் இதில் வரும். ஸோ வேறு வேறு பஸ்ஸுகள் நாங்கள் பார்க்குறதும் வந்து இங்கே இருக்குது. இதில் வந்து ஒரு டிவி ஒன்று போகும். அந்த டிவியில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிவியில் வந்து என்ன இது போகும்னு சொல்லி இதில் போய் கொண்டிருக்கும். எந்தெந்த இடத்துக்கு நாங்கள் போகணும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இதில் எங்களோட தேவையான இடம் இதில் போட்டிருக்கு. ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மேலே சப்போர்ட்டண்டா இப்போ உடனடியாக வரப்போகிற இடம் வந்து அதில் போட்டிருக்கும். எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு சொல்லி பாருங்கள். ஓகே, இது இது வந்து இதுக்குள்ளால நாங்கள் போனோம்னு சொல்லி சொன்னால் ரயில் ட்ரெயின் ட்ரெயின் போகிற இடம் கீழே இருக்குது, ட்ராம் போகிற இடமும் இருக்குது. ஸோ நாங்கள் அதில் போய் கொண்டிருக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் இன்னொரு இடமும் இருக்குது. இதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த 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 இடத்துக்கு போகிறேன்னு சொல்லி இதுலையும் போட்டிருக்கிறாங்க. அவரவர் அவரவர் இடத்துக்கு போகிறது அப்படியே லைனுக்கு இதில் இருக்குது. நிறைய இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். அந்தந்த இடத்துல ஒரு ஒரு பஸ் வந்து நிற்கும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி போகலாம். இதுக்கேற்றது அப்படியே ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி ஒரு இடம் அங்கேயும் இருக்கும். அது வந்து இந்த இருக்குது. இது வந்து இதில் பாருங்கள், பஸ்ஸுகள் வந்து நிற்கிது. ஸோ இதில் வந்து நிற்கிது இந்த லைனுக்கு பஸ்ஸுகள். இதில் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நிற்கிது. இது வந்து நாங்கள் போகிற இடத்துக்கு ஆப்போசிட்டாக போகிற ஆட்கள் வந்து அதில் போவாங்க. ஸோ இதுதான் அந்த இடம். நான் இப்பொழுது வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆஹ் ஒரு பஸ் வரும். ஸோ அந்த பஸ்ஸுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அதில் ஏறி என்னென்ன டிக்கெட் வாங்குறது, என்ன மாதிரி நாங்கள் அதில் பயணம் செய்கிறது, எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அதில் காட்டுறேன்.
ஸோ நான் இப்போ அந்த இடத்துல தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதாவது நான் வந்து எந்த தேவைக்கும் எங்கேயும் போகவே இல்லை. நான் வந்து இந்த வீடியோ காட்டணுமென்றதுக்காண்டி நான் சும்மா இன்றைக்கு ஒருக்கா பஸ்ஸில் ட்ராவல் செய்து அதை வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் நான் வந்தேன். நான் இப்போ இதில் சூஸ் பண்ணியிருக்கிற இடம் வந்து போகிறதுக்கு இது சிட்டிக்குள்ளே மட்டும்தான். இதில் பாருங்கள், ரெண்டாவதாக இருக்குது எஸ்என் ஹெச்பிஎஃப் வந்து, அதாவது எஸ்என்ல இருக்க இந்த சிட்டியில் இருக்க railway station, main railway station அதான் அதான் ஹப்பானப்பன்னு சொல்கிறது. ஸோ அதுக்கு தான் கீழே கீழே இருக்கிற ஒவ்வொரு பேர்களும் வந்து ஒவ்வொரு இடத்திட இடத்திட இடையில இடையில போகிற ஒவ்வொரு இடத்துல இருக்கிற பேர்களும் தான் அது. அங்கங்கே போகிற ஆட்கள் போவாங்க. பாருங்க, இதில் கேதில் விழுந்துட்டு சொஃபோர்ட் சொஃபோர்ட் சொஃபோர்ட்டு, அதாவது அது உடனடியாக வரப்போகிறன்ற அர்த்தம். மற்றது கீழே டைமுகளும் போய்கொண்டிருக்கு வடிவா, ஒரு நிமிஷம், மூன்று நிமிஷம், ஏழு நிமிஷம் வந்து. சப்போஸ் நாங்கள் வந்து சில பேர் எப்படி ஏறுறதுன்னு சொல்லி இந்த இடத்துல மறந்துடுவோம். இப்போ ஊர்ல இருந்து புதுசாக வர்ற ஆட்கள் வந்து அங்காலையும் இதே நம்பர்ல பஸ் இருக்கும், இங்காலையும் இதே நம்பர்ல பஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி நாங்கள் அந்த இடத்துல வந்து சரியா பார்த்துட்டு போறோம்னா நாங்கள் கண்டிப்பா இந்த போட்டை பார்க்க வேணும். இந்த போட்டில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களோட இடம் இங்க இருந்து நீங்கள் இங்க இருந்து இப்போ உதாரணத்துக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு நீங்க இங்க ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு விளங்கும் நீங்க எதுல எப்படி அடுத்த அடுத்த ஸ்டாப் வர. அது உங்களுக்கு அதுல கஷ்டமாக இருந்தா இவங்கள் வந்து இதுல வந்து ஒரு பிளான் என்று சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. இதுல பிளான் ஸ்ட்ராசன்பான் பிளான் என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. அடுத்தது இது வந்து பஸ் பிளான் என்று சொல்லி அவங்க போட்டிருக்கிறாங்க. நீங்க இப்ப வந்து எந்த இடத்துக்கு போக போறீங்கன்ற டீட்டெயில்ஸ் வந்து இதுல இருக்கும். உங்களோட பஸ்ஸோட நம்பர் இதுல இருக்கும். பாத்தீங்கன்னா விளங்கும். ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதுல இதுல பஸ்ஸோட நம்பர் இதுல இருக்கும். நீங்க இப்ப யோசிக்கலாம், நான் வந்து எப்படி இந்த இடத்துல இருந்து அதுக்கு போற போறேன். சாரி, நான் அதை வடிவா காட்டுறேன். இதுல பாருங்க, ராத் ஹவுஸ் எஸ்என் போட்டிருக்கு. இது வந்து இப்ப நான் நிக்கிற இடம். நான் சொன்னான் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் நான் போறேன். அப்ப ரயில்வே ஸ்டேஷன் வந்து இந்த பக்கத்துல ரெண்டாவது இதுதான் காட்டுது. அப்படின்னா அடுத்த கோட் இதுல நான் பஸ் ஏறினா அடுத்த கோட் வந்து அங்கதான் போய் அது நிக்க போகுது ரெண்டு அர்த்தம். அப்ப நீங்க வந்து உங்களுக்கு போன்ல அப்படி பாக்குற வசதி இல்லாட்டி இதை நீங்க வந்து இந்த பஸ்ல ஏறி எந்த இடத்துக்கு போறீங்கன்றதை நீங்க பார்த்துட்டு இதுல நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட போன்ல நீங்க இதுல பார்க்கலாம். இதுல வந்து உங்களோட அதாவது நீங்க போற இடத்தோட பேர் வந்து கண்டிப்பா இதுல இருக்கும். இங்க இருந்து இந்த இடத்துக்குள்ள எஸ்என்ல இந்த சிட்டிக்குள்ள இருந்து நீங்க எந்த இடத்துக்கு போறீங்கன்ற பேர் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதுல இருக்கிற பேர் எல்லாம் இதுல லைன்ல ஏதாச்சும் ஒன்றுல இருக்கும். அப்ப நீங்க எத்தனாவது கோட்ல அது நிக்குமென்றதை பார்க்கலாம். அதே சமயம் பஸ்லயும் அது விழும், அந்த டைமுகள் இதெல்லாம் விழும். நான் அதையும் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். இதை நீங்க பாருங்க. இதுல வந்து டைம் போட்டிருக்குது, எத்தனை மணிக்கு இதுல எத்தனை மணிக்கு இதுல வரும்னு சொல்லி. இதுல முதலா பாருங்க, நாலு அஞ்சு ஆறு, அதாவது நாலு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துல இருந்து இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல மோன்டாக் ஃப்ரைடாக்னு சொல்லி போட்டிருக்கு, மோன்டாக் பிஸ் ஃப்ரைடாக், அதாவது திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் இருக்கிற பிளான். இது சனிக்கிழமைக்கு ஒரு பிளான், பிறகு ஞாயிற்றுக்கிழமை ஃபைடாக்குண்டா இங்க வந்து எப்படி சொல்றது, இப்போ ஒரு ஊர்ல போயாடே அப்படி மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் அப்படியானனால ஃபயர்டாக்குன்னு இங்க சொல்லுவாங்க. அதுதான் ஃபயர்டாக்குன்னு போட்டிருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் அந்த நாளும். ஸோ இதுல வந்து திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் இருக்கிற பிளான் போட்டிருக்கு பாருங்க. அஞ்சுல இருந்து அப்புறம் நாலுல இருந்து போட்டிருக்கு, அப்புறம் நாலு ஐம்பத்தி மூணு, அஞ்சு இருபத்தி மூணு, அப்படியே அந்த ஒவ்வொரு டைமும் போட்டிருக்கு. முப்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு இந்த டைம்கள் இதுல போட்டிருக்கு. இதை நீங்க பார்த்து நீங்க சப்போஸ் இப்போ ஒரு விடிய போக வேண்டிய ஆளுண்டா ஒரு ஆறு ஆறு ஆறரைக்கு போகணுமெண்டா நீங்க இதுல வந்து ஆறு மணிக்கு வந்து ஆறு பதிமூன்றாம் ஆறு பதிமூன்றுக்கு இந்த பஸ் எடுக்கலாம், இல்லாட்டி இருபத்தி மூணுக்கு எடுத்துட்டு போகலாம். உங்களோட டைம் எவ்வளோ பொறுத்து நீங்க பார்த்து எடுக்கலாம். சப்போஸ் நீங்க இதை வந்து உங்கள்ட்ட போன்ல பாக்குறதுக்குரிய வசதி இல்லாட்டி நீங்க இதுல இருக்கிற எந்தெந்த இடத்துக்கு போகணுமென்ற பிளான் இதுல இருக்குது. நீங்க வடிவா இதை போட்டோ எடுத்து வச்சுக்கொண்டு அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க போகலாம். ஸோ நான் போக வேண்டிய பஸ் வந்துட்டு இதில் தான் நான் போகிறதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். ஸோ இந்த பஸ்லேயே நான் போவோம் வந்து வெயிட் பண்ணுறேன். வாங்க, எப்படி பஸ்ஸில் ஏறி நாங்கள் டிக்கெட் எடுக்கிறது அதுகளை பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். எஸ்என் ஹப்பான எஸ்என் ஹப்பான ஜங்ஷன்.
இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு நீங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணணுமென்றாலும் இதில் போட்டு உங்களோட கேபிளை கொடுத்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். காலை இல்லாத ஆட்கள், அப்படி நடக்க கஷ்டமான ஆட்களுக்குன்னு சொல்லி முன்னுக்கு அதில் வேறு தனி சீட்டுகள் எல்லாம் இருக்குது. அந்த தனி சீட்டுகள் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு அதை வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் நான் எடுத்த டிக்கெட் பாருங்க. இதில் ரெண்டு யூரோ பத்து சென்ட்னு சொல்லி போட்டிருக்குது. இது வந்து அயன்சல் டிக்கெட், அதாவது அயன்சல் ஒரு ஆள் பயணிக்கிற டிக்கெட். அதாவது இது குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் செல்லுபடியாகும். நீங்கள் இந்த டிக்கெட்டை கூட பார்க்கலாம். இங்கே டேட் போட்டிருக்கும், இதில் டைம் போட்டிருக்கும், எத்தனை மணிக்கு அடிக்க வந்து. ஸோ இப்படித்தான் இருக்கும் இங்கே பஸ்ஸில் வாங்குகிற டிக்கெட். ஸோ இப்போ நாங்கள் நான் நினைக்கிறேன் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ அதான் எல்லாரும் இறங்கி போகிறாங்க.
ஸோ பஸ்ஸை விட்டு நாங்கள் இறங்கி கொஞ்சம் நல்ல காத்தோட்டமாக நிற்போம். ஸோ இந்த இடத்தை பாருங்கள். இந்த நாட்டில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், எப்போவும் வந்து யாராச்சும் அந்த இடத்துக்குரிய க்ளீன் பண்ணி கொண்டிருப்பாங்க. இப்படி பாருங்கள், ஒவ்வொரு மெயினான இடங்கள் சரி, நார்மல் இடங்கள் இருந்தாலும் சரி, அவங்க க்ளீன் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற ஏற்பாடு இந்த நாடு செய்திருக்குது. ஸோ இந்த பஸ்ஸில் கதவு மூடிட்டு இப்போ நார்மலாக வந்து பஸ் இவங்க எடுத்த பிறகு திறக்க மாட்டாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த பஸ் ஒரு ஆள் நல்ல டிரைவர் ஒரு ஆள் கை காட்ட அவர் கதவை திறந்துட்டே நிப்பாட்டி. நார்மலாக வந்து நீங்கள் பஸ்ஸை விட்டு ஒரு நிமிஷம் இல்லாட்டி ஒரு பத்து செகண்ட் லேட்டாகி எப்படி கை காட்டினாலும் நிப்பாட்ட மாட்டாங்க. கூடுதலான ஆட்கள் ஒரு சில பேர் இப்படி நிப்பாட்டி ஏற்றுவாங்க. சப்போஸ் இங்கே யாரும் தூர இடங்களுக்கு போகிற ஆட்கள் இருந்து உங்களுக்கு டிக்கெட் எடுக்கிறது சரியான முறையில் தெரியாமல் இருந்தால் நீங்கள் வந்து இதில் வந்து இவங்களோட ஒரு இதில் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து அவங்களோட ரைஸ பிளான்னு சொல்லி அவங்க நீங்கள் போகிற இடம் தெரியாமல் இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது இங்கே. நீங்கள் இங்கே போனீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட்டில் எடுத்து தருவாங்க. தெரியாதாக்கள் அங்கே நீங்கள் போய் வாங்கி கொள்ளலாம்.
இப்போ பாருங்க, நான் வந்து இறங்கின இடம் வந்து இதுதான். இதுல இறங்கி நான் அப்படியே பாருங்க உங்களுக்கு காட்டுறேன். அஹ் இப்படியே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால சுத்தி அப்படியே பெரிய இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப் தான். பஸ் ஸ்டாப்ண்டா இப்போ ஊர்ல இருக்கிற மாதிரி இல்லை, அப்படியே மெயின் ரோட்டோடயே அப்படியே சேர்த்த மாதிரி தான் இருக்கும். இதுல பாருங்க, இப்ப இந்தியால வந்து நிறைய பஸ்ஸுகள் நிக்குது. இது ஒரு இந்த இந்த அதாவது இந்த எஸ்என் சிட்டிக்குள்ள சுத்துற இடம் பஸ்ஸுகள் தான் இது. இப்ப அடுத்த பஸ் வந்து இறங்கிட்டுது. ஸோ இதுல வந்து என்ன ஒரு இதண்டா பாருங்க, இந்த பஸ்ஸுல இப்ப ஆட்கள் வந்து இறங்கணும்னு சொன்னா அவர் டிரைவர் வந்து உள்ள இருந்து அவர் கதவை திறந்தா மட்டும்தான் அது முடியும். அப்பதான் அது இறங்க முடியும். ஸோ அதுக்கு அப்பதான் அந்த டோர் திறக்கும். இதுல இன்னொன்று வந்து ஆஹ் இவங்க இதுல வச்சிருக்கிறாங்க பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பஸ்ஸுல வந்து மெயினா வந்து உம் இப்ப இதுல போட்டிருக்காங்க பாருங்க, காலை இல்லாத ஆட்கள், இப்படி இந்த சேர்ல வர்ற ஆட்கள், இந்த சின்ன ஸ்கூட்டர்ல வர்ற ஆட்கள், அதாவது நீங்க நினைக்கிற அடுத்தது பிள்ளைகளோட இந்த பிள்ளை த வண்டியில வர்ற ஆட்களுக்கெல்லாம் இந்த டோரை தான் யூஸ் பண்ண சொல்லி அவங்க போட்டிருக்கிறாங்க. அது ஏன்னு சொல்லி அவங்க போட்டிருக்க காரணம் வந்து இங்க வந்து கீழே இதுல இருந்து அவங்க உள்ள இருந்து ஒரு சின்ன பாதை மாதிரி ஒரு ஆஹ் ஒரு சின்ன பாதை ஒன்று உள்ள இருந்து எடுத்து விடுவாங்க. அது வந்து ஈஸியா அவங்க வண்டியில ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க இதுல பாக்குறது ஸ்கூட்டர் இல்லை, அதாவது இங்க இன்னும் கால் நடக்க இல்லாத ஆட்களுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டர் மாதிரி ஒரு சின்ன வாகனம் இருக்கு, அதுல வர்ற ஆட்களுக்கும் இந்த பாதை. ஆனா இதே பாருங்க, முன் பாதையிலேயோ இல்லாட்டி இங்கால பாதையிலேயோ அதை அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து என்னதுன்னு சொன்னா அந்த பாதையில மட்டும்தான் அவங்க ஆஹ் அந்த அந்த வண்டியில் கொண்டு வர ஆட்கள், அந்த காலை இல்லாத ஆட்கள் அது அந்த பாதையால மட்டும்தான் நடக்க முடியும் என்றுதான், உள்ள வர முடியும் என்றுதான் அந்த பாதையை அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படியே நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இங்கேயும் இதுக்கு ஒப்போசிட்ல பாருங்க, அங்காலையும் நிறைய பஸ் வந்து நிற்கும். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதுல கிளியர் இல்லாமல் இருக்குது. ஸோ நான் இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அஹ், நடப்பாதையில. இங்க வந்து இப்போ இங்க வாகனங்கள் இதுகள் இந்த சிட்டியில இதுகள் கூடுனது. ஸோ கவனமா நீங்க பாதையில கடங்கோ. ஏண்டா இதுல இங்க வந்து ஆஹ், ஆஹ், அந்த அளவுக்கு கொஞ்சம் பிரச்சனை குறைவு. ஏனெண்டா இங்க எல்லாத்துக்கும் ஒரு சின்ன பாதை போட்டு அதுக்கு கிரீன் சிக்னல் ரைட் அப்படி போடுவாங்க. அதுல போடும்போது நாங்க நடந்து போனா ஓகே. ஏண்டா அதுக்கேற்ற வசதி இங்க எல்லாத்துக்கும் செய்து வச்சிருக்காங்க. ஸோ கிரீன் சிக்னல் விழுந்துட்டு நாங்க நடக்கலாம். அதுலயும் இவங்க பாருங்க, இந்த பாதையில கொஞ்சம் ஆஹ், ஒன்று ரெண்டு இதுகள் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்க வ- ஒரு அம்மா போறா, வயசான அம்மா உண்டு. ஸோ இந்த பாதை இதுலயும் ரோ- கோடு போட்டு வச்சிருக்காங்க. இதால பிரிச்சு இதால போகக்கூடிய மாதிரி மெட்டாக்கள் இதால போகலாம். ஏண்டா கொஞ்சம் ஸ்லோவா போற ஆட்கள் அந்த பக்கத்தால நடந்து போவாங்க.
ஓகே, இங்கே பாருங்க, இது அது ஒப்போசிட்ல இருக்கிற ஒப்போசிட்ல இருக்கிற பஸ் ஸ்டாப் தான் இது. ஒப்ப அப்படியே எல்லாம் சுற்றி, அதாவது இந்த இடத்துக்குள்ள சுத்துறதுக்கு நிறைய பஸ் வசதிகள் இருக்குது. நாங்கள் எதண்டு சொல்லி தேடி கண்டுபிடிக்க வேணும். உண்மையிலே நான் ஆரம்பத்தில் வந்து சரியாக கஷ்டப்பட்டான், ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கஷ்டப்பட்டான். ஒரு அந்த இடத்துக்கு போனால் எப்படி திரும்ப வர்றதுண்டு. இங்கே வந்து நாங்கள் புது இடம். ஸோ நாங்கள் வந்து கதைக்கிறதுக்கோ எதுக்கும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் இது வந்து எங்களோட சொந்த நாட்டில் நாங்கள் வந்து தமிழில் கதைச்சு கொண்டு போகிற மாதிரி இல்லை, இது ஒரு வேற ஒரு பாசை. ஸோ நாங்கள் வந்து வெக்கப்படாமல் எங்களோட ஃபோனில் நீங்கள் இப்போ போகிற இடத்த அட்லீஸ்ட் எந்த இடம் எந்த பேருன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொண்டு டிரைவர் ஆக்கள்கிட்ட நீங்கள் காட்டினாலே காணும். அவங்க பார்ப்பாங்க, பார்த்து எந்த இடத்துக்கு போகணும், இல்லாட்டி எந்த பஸ் எடுக்க வேணும், எந்த நம்பரில் எடுக்க வேணும், இல்லாட்டி எந்த சைட்டுக்கு போகணுமெண்டு அவங்க மோஸ்ட்லி எல்லாரும் வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டில் எல்லாரும் சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாட்டியும் வெளியில் நிற்கிற ஆட்டையும் கேட்டுட்டு இங்கே ஏறுறது நல்லது. ஏனெண்டா இங்கே வேற எங்கேயும் போகிற இடத்த விட்டு மாறி போய் ஏறுனீங்கன்னா திரும்ப நீங்கள் டிக்கெட் அடிக்க வேணும். டிக்கெட் இங்கே வந்து கொஞ்சம் கூடின வே வேலை செலவழிக்க வேணும் பிறகு நீங்கள். ஸோ கவனமாக அதில் இது எடு கவனமாக செய்யுங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த கடை, இந்த சில இடங்கள்ல பஸ் ஸ்டாப்பில் வந்து கடைகள் இருக்காது. கடை ஒரு டைமுக்கு அப்புறம் சில நேரம் பூட்டிடுவாங்க. ஒரு மணி ரெண்டு மணி நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தாலும் இந்த இடத்துல இவங்கள் வந்து பஸ்ஸில் தூரத்துல இருந்து வாராக்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து அவங்க பாருங்க சின்ன சாப்பாட்டு ஐட்டங்கள், சிப்ஸுகள் அப்படி வச்சிருப்பாங்க, குடி வகைகள், சாக்லேட்டுகள், ஸோ அந்த மாதிரி இதில் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அது கூட வாங்கக்கூடிய மாதிரி இந்த இடத்துல இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் இருக்கும். இதில் நீங்கள் வந்து பாருங்க எவ்வளவு அவங்க இதில் வந்து வடிவை போட்டு காட்டுக்காங்க. அஞ்சு யூரோ இதில் போடலாம் மட்டுமே. அதாவது நீங்கள் மேக்சிமம் அஞ்சு யூரோ தான் இதில் போடலாமண்டு. அதுக்காக நீங்கள் பத்து யூரோ இருபது யூரோ போட்டால் இந்த மெஷின் எடுக்காது, அதுக்கு தான் காரணம். ஸோ இல்லாட்டி சில்லறை காசு போட சொல்லி போட்டிருக்காங்க. இதே இது சில மெஷின்களில் வந்து நீங்கள் வந்து சில மெஷின்களில் வந்து கார்ட் அக்செப்ட் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. சில மெஷினில் கார்ட் அக்செப்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்காது. ஸோ பாருங்க, இது ஆப்போசிட்ல இருக்குது. இதே எவ்வளோ பெரிய இடங்களா இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த சைட்ல இருக்கிறது எல்லாம் வந்து இப்போ கடைகள் தான். இந்த கடைகளெல்லாம் ஒரு டைமுக்கு அப்புறம் பூட்டிடுவாங்க, ஒரு நைட் டைமுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மற்ற இடத்துல வாங்கலாம். ஸோ இதில் இந்த லைனுக்கு நாம் பார்த்தா இதில் போகிற இடங்கள்ல அங்கால சாப்பாட்டு கடை, புக்ஸ் கடை, ஸோ அப்படி இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள். ஒப்போசிட்டில் நீங்கள் பார்த்தா அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கேயும் வந்து பஸ்ஸுகள் வந்து நிற்கும். இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டாக போகக்கூடிய பஸ்ஸுகள் எல்லாம் வந்து நிற்கும். ஸோ இந்த பஸ் வந்து வந்து நின்று ஆட்களை ஏற்றிட்டு வெயிட் பண்ணுது. காரணம் அந்த டைமுக்கு தான் இவங்க எடுப்பாங்க. ஒன்பது பதினஞ்சுண்டா ஒன்பது பதினஞ்சு, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட மோஸ்ட்லி பிந்தி முந்தி எடுக்க மாட்டாங்க. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு இடையில வாகனங்கள் இதாகி பிரேக் ஆகி அப்படி என்றால் தான் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி அந்த டைமுகளுக்கு அவங்க எடுத்துருவாங்க. ஸோ பாருங்க.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ எஸ்என் சிட்டியில் இருக்கிற மெயினான பஸ் ஸ்டாண்டை எல்லாம் சுற்றி பார்த்துருக்குறோம். ஓகே, நான் இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னு சொன்னால் அதுக்குரிய காரணத்தை கொமெண்டில் போடுங்க. Thank you for வாட்சிங். பாய் பாய்.